NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி நந்திவரம் படத்தை பற்றிய விமர்சனம். அந்த படத்தில் வந்து சுரேஷ் ரவி அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருக்கார், போலீஸ் ஆஃபீஸராக. ஆஷா வெங்கடேஷ் அவங்க இலக்கியன்ற கதாபாத்திரத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. போஸ் வெங்கட் அவர் ஒரு ப்ரொஃபஸராக நடிச்சிருக்காரு, தொல்பொருள் ஆராய்ச்சி ப்ரொஃபஸராக இருக்கார். நீல் ரவி அவரும் தொல் தொல்பொருள் ஆராய்ச்சியோட ஒரு மேலதிகாரியாக நடிச்சிருக்காரு. கஜராஜ் அவர் வந்து அந்த ஊரோட அந்த கிராமத்தோட ஒரு முக்கியஸ்தராக நாட்டாமையாக நடிச்சிருக்காரு. மீசை ராஜேந்திரன் போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. ஆடுகளம் முருகதாஸ் கமிஷனராக நடிச்சிருக்காரு. அம்பானி சங்கர், அப்புறம் கோதண்டம், அப்புறம் ஜிஎஸ்கே கோபி மேலதி போலீஸில் மேலதி கமிஷனரோட மேலதிகாரியாக ஐஜியாக நடிச்சிருக்காரு. இப்படி பல கலைஞர்கள் இதில் பணியாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன் வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனியோட பேர் வந்து ஏகே ஃபிலிம் ஃபேக்டரி, ப்ரொடியூசர் வந்து Arunkumar Dhanasekaran, director G V Perumal Varadhan, editor San Lokesh, music director Gerard Felix, D O P R V Seyon Muthu, stunt Sudesh, art director Munikrishnan, lyricist lyricist Madhan Karky, Ku Karthik, costume designer Sivakarthik, makeup Raghuram, choreographer Sri Krish. இந்த படத்தோட கதை என்னன்னா Nandivarman. அதில் வந்து ஒரு பேக்ரவுண்ட் வரலாறு இருக்குது. தமிழின மக்களோட அவங்களோட கல்ச்சர் எப்படி இருந்தது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நம்ம நாட்டோட நகை Nandivarmanலாம் அந்த நாட்டை ஆளும்போது, பல்லவர் ராஜாங்களா ராஜாங்கள்லாம் நம்ம நாட்டை ஆளும்போது நம்ம நாட்டோட கலாச்சாரம் எப்படி இருந்தது, நம்மளோட கோயில் புராதனங்கள்லாம் எப்படி இருந்தது, மக்களோட வாழ்நிலையெல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியணும்னாக்கா தொல்பொருள் ஆராய்ச்சி, அதாவது அன்னைக்கு இருந்துட்டு பூமியில் போஞ்சு போனால் அதெல்லாம் தோண்டி எடுத்தால் அதோட உண்மையெல்லாம் தெரியும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு கு ஒரு கும்பல் கிளம்புறாங்க. போஸ் வெங்கட் தலைமையில் கிளம்புறாங்க. மேலதிகாரி இவர் நீல் ரவி தான் அனுப்பி வைக்கிறார். அந்த கிராமத்துக்கு போகிறாங்க. அது வந்து அனு அனுமந்தேஸ்வரர் அந்த ஊர் பேர், அனுமந்தேஸ்வரபுரம் தான் அதுக்கு பேர், அனுமந்தபுரம். ஆனால் அது உண்மையான பேர் அனுமந்தேஸ்வரபுரம். அது பூமியில் அந்த கோயிலோடு சேர்ந்து போஞ்சிருச்சு. அந்த ஊ அந்த அந்த ஊர், அந்த கோயிலோட அந்த கோபுரங்கள், அதோட சிலைங்க எல்லாமே பூமியில் போஞ்சிச்சு. அதை ஆராய்ச்சி பண்ணி எடுக்கிறதுக்காக தான் போஸ் வெங்கட் தலைமையில் போவாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி போலீஸ் கமிஷனர் வந்து ஆடுகளம் நரேன் அவர் வந்து மீசை ராஜேந்திரன், அப்புறம் சுரேஷ் ரவி இவங்கெல்லாம் அனுப்பி வைப்பார். அவங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போவாங்க. ஆனால் ஊர் மக்கள் அது அதுக்கு முன்னாடி முதல் காட்சியில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஊரில் வந்து அந்த காட்டுக்குள்ளே அந்த ஊ அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அந்த மேப் எடுத்துக்கிட்டு அதை தேடிட்டு போவார். ஏதோ ஒரு அந்த எங்கே இருக்குது அந்த அந்த புதையல், அந்த பூமியில் புதையல் எங்கே இருக்குதுன்னு தேடி மேப் வச்சு செக் பண்ணிட்டு போவார் நைட்டு. அப்படி போகிற இதில் பார்த்தா மறுநாள் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பார். ரெண்டு துண்டாக வெட்டி போட்டிருப்பாங்க அவரை. இப்படி அடுத்தடுத்து அங்கே கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. அதை ஆராய்ச்சி பண்ண யார் போனாலும் அல்லது அந்த அந்த கோயில் சிலைங்களை தேடி போனாலும் அல்லது அந்த புதைஞ்சு போன அந்த நகரத்தை மீட்டெடுக்க போனாலும் கொல்லப்படுறாங்க ஒவ்வொருத்தரும். அதனால ஊரே வந்து எந்த ஆராய்ச்சிக்கும் வழி விடக்கூடாது, யாரையும் உள்ள ஊர் உள்ள விடக்கூடாது அப்படின்ற முடிவோடு இருப்பாங்க. ஏன்னா நிறைய அந்த விஷயமா போனவங்க யாருமே திரும்பி வரல. அந்த ஊரை சேர்ந்த இன்னொருத்தரும் போய் ஒரு நாள் கேள்விப்பட்டு தேடிட்டு உள்ளே போவார். போனாங்க, அவரும் கா காணாமல் போவார். மறுநாள் இறந்து கிடப்பார். இப்படியே இருக்கும். பார்த்தா யாரோ திடீர்னு ஓடுற மாதிரி இருக்கும், ஓடி வர மாதிரி இருக்கும், எருமாடு கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இப்படி வேகமாக ஓடுற மாதிரி இருக்கும். அவங்க அலறுவாங்க. போகிறவங்க அந்த ரோட்டு வழியாக போகிறவங்க பயப்படுவாங்க. அப்படி ஒரு திகில் அந்த கிராமத்தில் நடந்துட்டு இருக்கும். ஒரு மர்மங்கள் நிகழ்ந்துட்டு இருக்கும். அந்த ஊருக்கு அந்த தொல்பொருள் ஆராய்ச்சி அவர் சு போஸ் வெங்கட்டோட அவரோட தலைமையில் வருவாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸுங்க, அந்த ஹீரோயினி அவங்க எல்லாம் அவருக்கு ஸ்டூடெண்ட்ஸை கூட அவங்களும் ஒரு ஆராய்ச்சியாளர்கள் தான். ஒன்றா வந்து அதுக்கு எடுக்க வருவாங்க. அவங்க ஊர் ஜனம் வந்து தடுக்கும். அது தடுக்கும்போது போலீஸ் வந்து அவங்கெல்லாம் தடுத்துட்டு இவங்க ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுப்பி வைப்பாங்க. இவங்க போய் ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் தேடுவாங்க. தேடுனா ஒன்று ஒன்றா கிடைக்கும், சிலைகள்லாம் கிடைக்கும், ஒரு ஒரு சிலையாக கிடைக்கும். அப்புறம் பார்த்தா திடீர்னு அந்த போலீஸ் ஆஃபீஸர் பூமி உள்ள திடீர்னு அந்த அதான் அந்த இடமே பூமி வெடிச்சு உள்ளே போன நகரம் தானே. அதனால அது திடீர்னு நின்று இருக்கும்போது திடீர்னு பூமி பள்ளம் வந்து அப்படியே உள்ளே கீழே போயிடுவார், பூமி உள்ளே போயிடுவார். அப்புறம் அவர் மீட்டு போலீஸ்லாம் மீட்டு எடுத்தாக்கா உள்ள ஒரு பெரிய நடராஜ சிலை உயரமாக ஒரு பத்து அடிக்கு இருக்கும், சிலை பிரம்மாண்டமாக இருக்கும். அவர் நாட்டியம் ஆடுற மாதிரி அந்த சிலையை மீட்டு எடுப்பாங்க. இப்படி அந்த நகரத்துக்குள்ளே உள்ள என்னென்ன போஞ்சிருக்குன்னு தேடுவாங்க. அது இவர் தேடும்போது இவரே ஒரு வாட்டி அந்த இடத்துக்கு போயிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வர வழியில், தான் தங்கியிருக்கிற இடத்துக்கு வர வழியில் பார்த்தா நைட்டில் திடீர்னு இவருக்கு ஒரு பயமுறுத்தல்லாம் நடக்கும். ஆளுங்க கருப்பு துணி அடிச்சுன்னு குறுக்கு நடுக்கு ஓடுவாங்க, முதுகு பக்கம் ஓடுவாங்க. திடீர்னு திரும்பி பார்த்தா இருக்க மாட்டாங்க, கண்ணு எதிரில் வந்து நிற்பாங்க, நிமிந்து பார்த்தாக்க இருக்க மாட்டாங்க. திடீர்னு எருமாடுங்க கிராஸ் பண்ணி ஓடும். இப்படி அவருக்கு திகில் பயமாக இருக்குது. இவர் தூக்கி அடிப்பாங்க, துப்புன்னு அஞ்சாறு பேர் வந்து அடிப்பாங்க. அவர் போலீஸ் அதிகாரி பயந்துருவார். இப்படி ஒரு ஒரு வாட்டியும் அச்சமுறுத்துவாங்க. இவங்களே ஓடுற மாதிரி விற்கிறதுக்காக உள்ள பிளான் பண்ணுவாங்க. அப்புறம் அவருக்கு அந்த ஊரில் ஒரு சின்ன சந்தேகம் வரும். ஊர் பெரிய மனுஷாளுங்க அங்கே இருக்கிறவங்க மேலே எல்லாரும் மேலேயும் சந்தேகம் வந்து எல்லாரையும் இந்த கொலைக்கெல்லாம் என்ன காரணம், செத்து போன குடும்பத்தெல்லாம் போய் விசாரிப்பார் போலீஸ். போஸ் வந்துட்டு உட்காந்து அந்த ஆராய்ச்சியெல்லாம் தேடி எடுப்பார். அந்த பொழிஞ்சு போன அந்த சிலைகள்லாம் தேடுவார், அந்த ஊ அந்த நகரத்தெல்லாம் தேடுவார். அப்படி தேடுகிற பட்சத்தை ஒரு நாள் அவர் காணாமல் போயிடுவார். அவரை போலீஸ் எங்கே இருக்காருன்னு அவரை தேடுவாங்க. ஒரு பையன் இங்கேருந்து நைட்டில் திடீர்னு போனவரை தேடிட்டு போவான், அவனும் இறந்து போயிடுவான். போஸ் வெங்கட் என்ன ஆனாலும் தெரியாது. போலீஸ் போலீஸ் போ போஸ் வெங்கட் தேடுவாங்க. அப்புறம் மேலதிகாரி அதான் இதை அனுப்பி வச்சல அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியில் ஒருத்தர் அனுப்பி வச்சுருப்பாங்க, அதான் நிழல்கள் ரவி. அவரை தேடி போய் போலீஸ் விசாரிப்பார். விசாரிச்சா அவர் வந்து போஸ் வெங்கட் நல்ல மனுஷன், என்ன ஆச்சுன்னு தெரியலன்னுவாங்க. போலீஸ் அவர் போஸ் வெங்கட் எங்கே இருக்காருன்னு தான் தேடுவாங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி அவரும் தேடுவார். அவரோட ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டலாம் போலீஸ் விசாரிப்பார். அந்த சுரேஷ் ரவி விசாரிக்கும் போது ஏ போஸ் வெங்கட் மாதிரியே டவுட் வரும். அது மாதிரி ஒரு சந்தேகம் வரும். ஒருவேளை அவர் ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது அதை வச்சு ஆதாயம் தேடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரா, மறைக்க பார்க்குறாரா அப்படின்ற மாதிரி போலீஸுக்கு டவுட் வந்து அவர் தேடுவாங்க. அவர் தான் அந்த நேரத்தில் தான் அவர் காணாமல் போயிடுவார். அந்த ஊர் பெரிய மனுஷனை தேடிட்டு போவார் போலீஸு. ஏன்னா அவர் மேலேயும் டவுட் இருக்கும். அவரை தேடி பிடிச்சி அவங்க வீட்டில் போய் கேட்டால் அவர் ஊருக்கு போயிருக்காரு, ரெண்டு நாளில் வந்துடுவாருன்னுவாங்க. இவர் போய் தேடும் போதெல்லாம் அவர் இருக்க மாட்டார். அது ஒரு அவர் மேலே ஒரு டவுட் வரும். இப்படி அப்புறம் பார்த்தா நீல் ரவி மேலே டவுட் வரும். அவர் மே அவர் தான் தொல்பொருள் ஆராய்ச்சியில் மேலே இருக்கிறார், அவர் மேலே டவுட் வரும். இப்படி ஒவ்வொருத்தர் மேலேயே டவுட் வரும். அதே மாதிரி மீசை ராஜேந்திரன் போலீஸ் ஆஃபீஸர், அவர் கொஞ்சம் ஒத்துழைக்க மாட்டார், அதனால அவர் மேலே டவுட் வரும். இப்படி எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து இவங்க எந்த நகரத்தை தோண்டி எடுக்க போனாங்களோ, எந்த அந்த தெய்வ சிலைங்கள்லாம் தேடி உள்ள அதில் அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சியில் அந்த தேடி எடுத்து கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்களோ, அந்த முயற்சியில் வெற்றி பெற்றாங்களா, இந்த இவ்வளோ பேர் இறந்து போகிறதுக்கு என்ன காரணம், யார் கொலை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதை. போலீஸ் ஆஃபீஸரால் கண்டுபிடிக்க முடியப்பட்டதா, அவங்க காணாமல் போன போஸ் வெங்கட் திரும்பி வந்தாரா, அவர் போலீஸ் கண்டுபிடிச்சதா, இந்த பின்னணி இந்த புதல் புதைப்பொருள் ஆராய்ச்சியை வந்து தடுக்கிறது யாரு, இதுக்கு பேக்ரவுண்டாக இருக்கிறவங்க யார், அந்த ஊர் ஜனம் ஏன் இவங்களை உள்ளே விடாமல் தடுத்தாங்க, இவங்களை பயமுறுத்துகிற விஷயங்கள் என்னென்ன, இதுதான் அந்த படத்தோட கதை. இதை பெருமாள் வரதன் இயக்கியிருக்காரு. இதான் முதல் படம். அவ அவரால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கதையை வந்து என்ன கதையை எடுத்துக்கிட்டாரோ அந்த கதையை சிறப்பாக பண்ணியிருக்காரு, நல்லபடியாக இயக்கியிருக்காரு. படம் பார்க்க விறுவிறுப்பாக இருக்குது, இன்ட்ரெஸ்டாக இருக்குது, ஒரு திகில் படமாக இருக்குது. தமிழ் பண்பாடு, நம் நாட்டு புராதன அந்த அந்த கலாச்சாரங்கள்லாம் புதை கொண்டு போன அதெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க நம்ம கலாச்சாரம் நம்மளுடைய தமிழின வரலாறும் கிடைக்கும்ன்றதுக்காக தான் இந்த ஆராய்ச்சிக்கே போகிறாங்க. அது மாதிரி விஷயங்களை தேர்ந்தெடுத்து தான் அவர் படமாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே முதல் படத்துலேயே இப்படி ஒரு ஒரு ஹெவியான சப்ஜெக்ட் எடுத்து தான் பண்ணியிருக்காரு. பாராட்ட தான் வேணும். முதல் படத்துலேயே அவர் பாராட்டுக்குரியவர். அதே மாதிரி இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் பாராட்டணும். இது மாதிரி விஷயங்களுக்காக மக்களுக்கு தெரிவிக்கணும்னுக்காக இப்படி ஒரு படம் எடுத்திருக்காரு. நம்மளுடைய வரலாறும் நம்மளுடைய கலாச்சாரமும் நம்ம பண்பாடு நம்மளுடைய தெய்வீகமான அந்த சிலைகள் அது விஷயம் எல்லாத்தையுமே நமக்கு இந்த தலைமுறைக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த இந்த மாதிரி விஷயங்களை சொல்ல வந்திருக்காங்க அந்த படத்து மூலிமா. அதை வந்து பெருமாள் பாரதன் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. நல்லா சிறப்பாக இருக்குது, ஒரு விறுவிறுப்பாக இருக்குது. அதே மாதிரி சுரேஷ் ரவின்ற ஒரு ஹீரோவாக நல்லா பண்ணியிருக்காரு. போலீஸ் ஆஃபீஸராக சிறப்பாக தான் இருக்குது. உண்மையிலேயே அந்த படத்தை எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. பாடல் காட்சி நல்லா இருக்குது, ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. இது மாதிரி ஒரு திகில் பட ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி திகில் படங்கள், த்ரில்லிங் படங்களை பார்க்குற ஆடியன்ஸு அவங்களுக்கு உண்மையிலேயே இந்த படம் பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் ஹிட் ஆகும், வரவேற்புக்குரிய படமாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.